என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் இனிய நாளாக உங்கள் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுகிறீங்களோ உங்களுக்கெல்லாம் எனது உளங்கனிந்த வாழ்த்துக்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போவது அக்டோபர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்துல விசுவாவசு வருடம். அதுல இன்னைக்கு ஐப்பசி மாதம் ஆறாம் நாள் வியாழக்கிழமை. இன்னைக்கு நட்சத்திரமும் குரு பகவானுடைய நட்சத்திரம், கிழமையும் குரு பகவானுடைய குருவாரம், நட்சத்திரமும் குரு பகவானுடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரம். ரொம்ப அற்புதமான நாளா இந்த நாள் அமைகிறது. மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்காரங்களுக்கு பாக்கியாதிபதி குரு பகவான். இன்னைக்கு கிழமை நாயகனும் அந்த குரு பகவான், இன்னைக்கு நட்சத்திர நாயகனும் அந்த குரு பகவான். அதனால உங்களுக்கு என்ன ஆகுறதுன்னா உங்களுடைய அறிவுத்திறமை இன்னைக்கு வெளிப்படும். உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள், இன்னைக்கு நீதி பரிபாலனம் செய்யக்கூடியவர்கள், இவர்களால் பலருக்கு வந்து நன்மைகள் நடக்க போகிற நல்ல நாள். பேராசிரியர்கள் காட்டக்கூடிய வழிமுறைகளால, ஆசிரியர்கள் காட்டக்கூடிய வழிமுறைகள்னால மாணவர்களுக்கு கல்வியில ஒரு பெரிய வளர்ச்சி வரும். பிஸ்னஸ் பண்றதுக்கு போதுமான அளவுக்கு வருமானம் இன்னைக்கு வரும். நல்ல முன்னேற்றமான நாள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்கள் குறிப்பா எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் நல்ல பேரும் புகழும் வாங்குவீங்க. படைப்பாற்றல் வெளிப்படும். எதையுமே திட்டமிட்டு செய்யக்கூடிய எண்ணம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வரும். நம்ம கரெக்டாக இருந்துக்கணும். ஒரு நிர்வாகத்தில் நீங்க பணியாற்றுகிறீங்க, உயர் அதிகாரிகிட்ட போய் நீங்க ஒரு பேசுகிற போது கூட அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு குறிப்பெடுத்துக்கிடுவீங்க. உங்கள் மேல இருக்கக்கூடிய அபிப்பிராயம் அவங்களுக்கு பெருகும். இவர் எதையுமே கரெக்டாக செய்கிறவர் அப்படின்னு உயர் அதிகாரி நினைச்சுக்கிடுவாங்க. நீங்க சாதாரணமாக குறிப்பெடுக்காம பேசும் பேச்சை மட்டும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருவாருன்னு உங்களை நினைச்சிருவாங்க. ஆக இன்னைக்கு நீங்க உங்களுடைய அறிவு திறமை, உங்களுடைய திட்டமிட்ட செயல்கள் இது பெரிய வெற்றியை தரப்போகிறது. அதே வியாபாரத்திலையும் சரி, கடன்பட்டாவது ஒரு புதிய தொழில் துவங்கணுங்கிற எண்ணமும் இன்னைக்கு வரப்போகிறது. மிதுனராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு ஐந்தாம் இடத்துக்கு போறார், ஆறாம் இடத்துக்கு போறார். இந்த நாள் குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்காரே, நல்ல லாபம் தருவார். ஆனா குடும்பத்துல மட்டும் கணவன் மனைவிக்கு இடையில ஒரு சலசலப்பு இருக்கும். நான் சொல்றது நீ கேட்கணும் அப்படின்னு டாமினேஷன் ஒரு பக்கம் இருக்கும். ரொம்ப கௌரவம் பார்ப்பாங்க. எந்த இடத்துல கௌரவம் பார்க்கக்கூடாதோ, உலகத்துல நம்முடைய வீட்டுக்குள்ள கௌரவம் பார்த்துட்டோம்னா அது வாழறது கஷ்டமா இருக்கும் ஒற்றுமையா. அப்படி ஒரு கௌரவம் பார்க்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு கணவன் மனைவிக்கு இடையில சில குடும்பங்கள் இருக்கும். ஆனால் காசு பணம் வரும். பிள்ளைகளால் ஒரு அன்பும் ஒரு அந்யோன்யமும் இன்னைக்கு குடும்பத்தில் ஏற்படும். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். உங்க உடம்பை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைச்சு நல்லா இருப்பீங்க. கடகராசி என்பர்களே, வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறோம், வெளிநாட்டில் ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோம். இந்த வேலை கிடைக்குமா நமக்கு? ஏனோ தெரியல, நமக்கு மட்டும் கிடைக்கல, கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, நம்ம கம்பெனிலேருந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க, நமக்கு மட்டும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலையே அப்படின்னு ஒரு தடையாக ஃபீல் பண்ணுவீங்க பாருங்க. உங்களுக்கு இன்னைக்கு பண்ணக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். சிலருக்கு இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும். இடது கையில் வலி இருக்கும், திடீர்னு ஒரு பெயின் ஃபீல் பண்ணுவீங்க. மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறது நல்லது. இதயத்தில் கொழுப்படைக்கிறது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் உண்டு. பொருளாதார ரீதியாக சில நெருக்கடிகள் இருந்தாலும் அழகாக சமாளிப்பீங்க. இன்னைக்கு சிவன் வழிபாடு செய்வது எல்லா வகையிலும் வெற்றி தரும். சிம்மராசி என்பர்களே, சந்திர பகவான் நாலாம் இடத்துல போயிட்டு இருக்கார். சிம்மராசிக்காரர்களுக்கு பல பேருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு தடையாகவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. குழந்தைகள் பிறக்கிறது கூட சில சிம்மராசிக்காரர்களுக்கு தடைப்பட்டு தான் நடக்கும். குழந்தைகள் பிறந்த பிறகு பெரிய வளர்ச்சி வரும். அதுவும் பொதுவாக இந்த சிம்ம ராசியில் ஒருத்தருக்கு குரு இருக்கு வச்சுக்கோங்களேன், நிறைய தடைகள் இருக்கும். அந்த குருவே சிம்ம ராசியில வக்கரமா இருக்கக்கூடிய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகப்படுத்துவார். பிஸ்னஸ் ரீதியாக நல்ல லாபம் வரும். குழந்தைகள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். Kanni ராசி என்பர்களே, புதன் பகவான் என்ன பண்றார்? நமக்கு எப்படின்னா காசு பணத்தை வாங்கி கொடுக்கலான்னு புதன் பகவானுடைய அனுகூலம் இருக்கு. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவர்கள்லாம் புதிய முயற்சி நம்ம பண்ணினா என்ன, ஏதோ ஒன்று பண்ணணும், நம்ம இருப்பை தக்க வச்சுக்கணும். நம்ம பழைய காலத்தில் நல்ல பேர் இருந்தது, இன்னைக்கு என்னமோ நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸே வரமாட்டேங்கிறது. இந்த டைரக்டரை போய் பார்க்கலாமா, அந்த கம்பெனியில் போய் சான்ஸ் தேடலாமா அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இன்னைக்கு வந்துட்டு இருக்கும். எழுத்தாளர்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அதே போல அப்பா விட்டுட்டு போன வியாபாரத்தை பிள்ளைகள் எடுத்து செய்யலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதுலேயும் ஒரு உற்சாகமான சூழ்நிலை, நல்ல ஒரு வெற்றிகள் உங்களுக்கு உண்டு. புதுசாக சொத்து வாங்குற யோகம் சிலருக்கு வரும். Tulam ராசி அன்பர்களே, செவ்வாய் பகவான் ராசியில் இருக்கார். இன்னைக்கு என்ன பண்ணணும்? சமயபுரம் மாரியம்மனை வழிபடணும். சார் நான் சமயபுரத்துக்கு பக்கத்தில் இல்லையே, உங்க பக்கத்தில் என்ன கோவில் இருக்கு பாருங்க, அந்த கோவிலுக்கு போய் சுவாமியை தரிசனம் பண்றது நல்லது. இன்னும் வேப்ப மரம் இருந்தால் அந்த வேப்ப மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வழிபடுவதும் இன்னைக்கு உங்களுக்கு பெரிய வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த நாளில் குரு பகவான் எங்க உட்கார்ந்துருக்காரு? நமக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் நல்ல வேலை வாய்ப்பை தரப்போறார், நல்ல புகழ் தருவார். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் நம்ம ஆரோக்கியத்தில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும், நல்ல வியாபார லாபம் கூடும்.
Viruccikam ராசி அன்பர்களே, ஒன்பதாவது இடத்துல இருக்கார் குரு பகவான். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் இடத்து குருன்னு பேர். அந்த குரு அங்க இருக்காருன்னா நல்ல பதவி நமக்கு கிடைக்க போறது. ரொம்ப நாளா சந்தான பிராப்தி இல்லை சார், எல்லாம் இருக்கு வாழ்க்கையில, காசு பணம் இருக்கு, எல்லாம் சம்பாதிச்சிட்டேன், குழந்தை பாக்கியம் இல்லையே சார், ஒரு நல்ல ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண முடியல, எதுவுமே மனசுக்கு தோண மாட்டேங்கிறது, வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லை, கணவன் மனைவி ஏனோ வாழணும்னு வாழ்ந்துட்டு இருக்கோம், ஒரு அந்யோன்யம் இல்லை சார் எங்களுக்கு அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக ஒரு நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள். பண விஷயங்கள் எல்லாம் ஒரு குறைவும் இருக்காது, மன நிம்மதியாக நீங்க இருப்பீங்க. Tanucu ராசி என்பர்களே, Tanucu ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர பகவான் என்ன பண்றார், இன்னைக்கு குருவுடைய சாரத்துல போறார். உங்க ராசிநாதனே குரு தானே. இப்போ என்ன ஆகும், இந்த படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்னைக்கு டீச்சர்ஸை எதிர்த்துக்கணும்னு தோணும். நல்ல ஒரு வாழ்க்கையில முன்னேற வேண்டிய தருணத்தில், ஒரு பாடம் கற்க வேண்டிய தருணத்தில் அந்த பாடங்கள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய குருவை பகச்சுக்கிறதுனால நமக்கு ஒரு தடை வரக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த நாளில் குடும்பத்து பெரியவர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய உடல் நலத்துல நம்ம அதிக அக்கறை எடுத்துக்கணும், இது மிக முக்கியம். அதை போல இந்த நாள் நம்மளுடைய நகை, பணம், இதை பாதுகாப்பாக வச்சுக்கிறது ரொம்ப நன்மைகளை நமக்கு உருவாக்கி தரும். இப்போ மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன பண்றார், ஏதோ ஒரு உடல்நல குறைவை கொடுக்குறார். நடக்க முடியலையே, மாடி நடக்க முடியலையே, வெளிவட்டாரம் நடக்க முடியல, மூட்டுல ஒரு வலி வருதே, அப்படியெல்லாம் சில Tanucu ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு தோணும். முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நல்ல நாள் தான். பண விஷயத்துல மட்டும் ரொம்ப ஜாக்கிரதை. மகர ராசி என்பர்களே, இது குரு பகவானுடைய பார்வை இன்னைக்கு கிடைக்கிறது. அவர் தான் கிழமை நாயகன் சொல்றோம், அவர் தான் நட்சத்திர நாயகன் சொல்றோம். அப்ப எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி தானே. எதிர்பார்க்கிற பணம் உன்னை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, என் பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு, அந்த பணம் கிடைக்கும். பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், பணம் இல்லையே அப்படின்னு கவலைப்படுறீங்க. இன்னைக்கு எப்படியாவது பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலைகள் உண்டு. சுப நிகழ்ச்சிகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அதுலேயே ரொம்ப ஆனந்தமாக நீங்கள் இருக்க போறீங்க. நல்ல ஜாப் கிடைக்கக்கூடிய யோகம் யங்ஸ்டர்ஸுக்கு உண்டு. இன்னைக்கு இன்டர்வியூ இருந்தால் விட்டுறாதீங்க, உங்களுக்கு யோகமான நாள். கும்பராசி அன்பர்களே, இந்த நாளில் கொஞ்சம் கண்கள் தொடர்பான பிரச்சனை சிலருக்கு இருந்துருக்கும். சிலருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் காட்டுறது, அதுக்கு மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். அதே நேரத்தில் வியாபாரத்தில் புதிய பங்குதாரர் ஒருத்தர் நமக்கு கிடைக்க போறார். எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் சம்பந்தமாக நமக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. புதுசாக நிலம் வாங்குற யோகம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் சிலருக்கு வந்து சேரும். குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம் இருக்கும். இது ஒரு நல்ல நாளாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கும். அந்த அமைப்பெல்லாம் உண்டு. உடல் நலத்தில் இன்னும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும்.
மீனராசி அன்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருந்து போயின்னு இருக்கார். மெல்ல ஒன்பதாம் இடத்துக்கும் போக போறார். இன்னைக்கு காலையில் நேரத்தில் அமைதியா இருக்கணும். புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம். அதே நேரத்தில் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பிறக்கக்கூடிய யோகமும் இன்னைக்கு உண்டு. பண விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் பிற்பகலுக்கு மேலே நீங்கும். ஆஃபீஸில் உயரதிகாரியோட உங்களுக்கு ஒரு மோதல் போக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால ரொம்ப பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் நடந்து கொள்வது தான் உங்களுக்கு நல்லது. இந்த நாள் இனிய நாளாக அமைய ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?